ராமதாசுக்கு உரிமை இல்லை என தெரிவித்த வழக்கறிஞர் பாலுவை கண்டித்துள்ள ராமதாஸ் தரப்பு வழக்கறிஞரான கோபு, கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட ஒருவர் செய்தி தொடர்பாளர் என சொல்வதற்கு எந்த தகுதியும் கிடையாது என கடிந்துரைத்துள்ளார்.
தற்காலிக நீக்கம் செய்யப்பட்ட ஒருவருக்கு தன்னை கட்சியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த செய்தி தொடர்பாளர் என்று சொல்வதற்கான எந்த ஒரு அருகதையும் கிடையாது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அருகதையற்றவர், தன்னை பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்லிக்கொள்ள தகுதியற்ற ஒரு ஒருவர் இன்று மீடியா மூலம் மருத்துவர் ஐயாவிற்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இனியும் அவர் அதுபோல் சொல்லிக்கொண்டு தெரியக்கூடாது. பொறுப்பை எடுத்துவிட்டால் நீங்கள் அதோடு அமைதியாக இருக்க வேண்டும். அதை விடுத்து விட்டு நான் தான் பொறுப்பாளர், நான் தான் பொறுப்பாளர் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்வது வெட்கக்கேடு, அவமானம். தயவு செய்து அண்ணன் பாலு அவர்கள் அவர்களுக்கான மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.